தமிழ்நாட்டில் தமிழர் தாய் நிலத்தில் தமிழர் அல்லாதோர் பிறமொழி மாநிலத்தைச் சேர்ந்த எல்லாருக்கும் இடஒதுக்கீடு இருக்கிறது. இவர்கள் போற்றுகிற சமூக நீதி 63 சாதி, அதுல 5 சாதி தான் தமிழ் சாதி, பூரா பிறர். நல்லா அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான் இடஒதுக்கீடு. இதுல இந்த இடஒதுக்கீடை கேட்டு போராட என்னைய கூட்டி போயிட்டாங்க. அங்க வந்திருக்க என் தம்பி சிவகுமார் பார்த்துட்டு, அண்ணே 5 பேர் தானே நம்மால் இருக்கான், பூரா மத்தாளா இருக்கான் அண்ணே. இது இடஒதுக்கீடு சமூக நீதி, இவர்கள் பெற்றுக் கொடுத்த சமூக நீதி. இந்த மாநிலத்தை தாண்டி வேறு மாநிலத்தில் எனக்கு பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீடு என்ன? மராட்டியருக்கு இடம் இருக்கு, பீகாரிற்கு இங்க இடம் இருக்கு, கன்னடருக்கு இருக்கு, மலையாளிக்கு இருக்கு, தெலுங்கருக்கு இருக்கு, எல்லாருக்கும் இங்க இடஒதுக்கீடு இருக்கு. ஆனால் நான் அவுட் ஆஃப் கேஸ்ட், வேற மாநிலத்துல நான் ஒடுக்கப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவனாக இருந்தாலும் எனக்கு எந்த சலுகையும் கிடையாது. இதை பெற்றுக் கொடுத்திருக்கிறீர்களா? ஊழலை எதிர்ப்பாங்க, லஞ்சத்தை எதிர்ப்பாங்க, கொலை கொள்ளை எல்லாத்தையும் எதிர்ப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் செய்கிற ஒரு கொடிய ஆட்சியை செய்து கொண்டிருக்கிற இந்த கட்சிகள் ஆட்சிகளை எதிர்க்க மாட்டாங்க. ஒரு தத்துவம் இது.